கனடாவினுடைய சர்ரே பகுதியிலே எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது நேயர்களே. குறிப்பாக காலிஸ்தான் ஆதரவு கொடிகளுடன் அணிவகுப்பு ஒன்று நடக்கின்றது. அங்கே காலிஸ்தானை கோருகின்ற பிரிவினைவாதிகள் வெள்ளை இன மக்கள் ஐரோப்பாவிற்கும் இஸ்ரேலுக்கும் திரும்பிச் செல்ல வேண்டும் என்றும் கனடா மக்களுக்கு எதிராக கடுமையான துணியிலே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கனடா நாட்டு மக்களை படையெடுப்பாளர்கள் என்றும் இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பாவிற்கு திரும்பச் செல்லுங்கள் என்றும் கோஷமிட்டிருக்கின்றார்கள். சுமார் இரண்டு நிமிடங்களோடும் இந்த வீடியோவிலே கனடா எங்களுடைய சொந்த நாடு, நீங்கள் அதாவது கனடா நாட்டவர்கள் உங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று பேரணியில் கதறி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையிலேயே காலிஸ்தான் விவகாரத்தை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, சீக்கிய மதத்தைச் சேர்ந்தவர்களுக்காக காலிஸ்தான் என்ற பெயரிலே இந்தியாவின் பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தானின் பஞ்சாப் என சீக்கியர்கள் அதிகம் வசிக்கும் மாகாணங்களை இணைத்து தனிநாடு வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக ஜர்னைல் சிங் பிந்த்ரன்வாலாவால் அமைக்கப்பட்டதுதான் இந்த காலிஸ்தான் இயக்கம். இது இந்தியாவிலே தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட கனடாவிலே அது சுயாதீனமாக இயங்கி வருகின்றது. ஆனால் அவர்களுடைய இந்த ஒரு செயற்பாடு தற்போது மிகப்பெரிய அளவிலே ஒரு பேசுபொருளாகவும் சர்ச்சையாகவும் மாறி இருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே உலக நாடுகளிலேயே அமைதியை விரும்புகின்ற ஒரு நாடாகவும் பல தேசங்களிலிருந்து அகதிகளாக வருபவருக்கெல்லாம் ஆதரவை கொடுத்த ஒரு சிறந்த நாடாகவும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்ற, அமைதி விரும்பியாக தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்ற கனடா நாட்டிலே பாதுகாப்பான ஒரு சூழலில் இருந்து கொண்டு அந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கே கேள்விக்குறி உள்ளாக்குவதில் போல இவர்கள் தெரிவித்திருக்கின்ற இந்த ஒரு கருத்து தற்போது கனேடியர்களை மிகவும் ஒரு கடும்போக்கான எதிர்நிலைக்கு மாற்றக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேவேளை கனடாவில் நடந்த முக்கியமான ஏனைய சில விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தற்போது கனடாவினுடைய தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக தபால் விநியோகம் தடைப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கனேடிய தபால் ஊழியர் சங்கமானது பேரம் பேசுகின்ற செயற்பாட்டிலே சிறிதளவு கூட முன்னேற்றம் காணப்படவில்லை என்று கூறி தற்போது ஒரு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றது. சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் கனேடிய தபால் ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கனேடிய தபால் ஊழியர்களின் ஒன்றியமானது வாரத்தின் தொடக்கத்தில் எழுபத்தி இரண்டு மணி நேர வேலை நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இது நியாயமான ஊதியம், பாதுகாப்பான வேலை நிலைமைகள் மற்றும் பிற மேம்பாடுகளை கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தாங்கள் பேரம் பேசி வருவதாக கூறியதன் பின்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பாக இருந்தது. மேலும் இந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக வாடிக்கையாளர்கள் தாமதங்களை அனுபவிப்பார்கள் என்று கிரவுண்ட் கார்பரேஷன் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றது. மேலும் வேலை நிறுத்தம் நடைபெறும் காலத்திலே அஞ்சல் மற்றும் பார்சல்கள் வழங்கப்படாது என்றும் சில தபால் நிலையங்கள் மூடப்படும் என்றும் அந்த அறிக்கையிலே கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடா போஸ்ட் ஆனது தன்னுடைய அந்த வசதிகளை மூடுவது அதனுடைய தேசிய வலையமைப்பை பாதிக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்தாலும் கூட கனடியன் போஸ்டை மீண்டும் செயலாக்கம் மற்றும் இயல்பு நிலைக்கு திருப்புவதற்கு நீண்ட நேரம் தேவைப்படலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பேரம் பேசல்கள் தற்போது வெற்றிகரமாக ஒரு உடன்பாட்டை எட்டி கொடுக்காத நிலையில் இது நிச்சயம் கனடாவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாகத்தான் மாறப்போகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி bomber H Z seven one five எனப்படுகின்ற விமானத்திலே தி ராயல் கனேடியன் ஏர்ஃபோர்ஸும் அதனுடைய குரூவும் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு விபத்திலே அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய எண்பது வருடங்களுக்கு பின்னர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே தற்போது ஒரு கல்வெட்டு ஒன்று அந்த இடத்திலே நிறுவப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த விமானமானது தன்னுடைய பயணத்தின் போது, அதாவது ரெட் பைக் எனப்படுகின்ற அந்த விமானமானது அந்த ஏரிக்கு அருகே இருந்த ஒரு மிகப்பெரிய பாறையினுடைய உச்சியிலே மோதி அந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. அந்த பாறையில் தான் தற்போது இந்த ஒரு பலகையானது வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலே இந்த விபத்து நடைபெற்றிருந்த நிலையிலே எண்பது வருடங்களுக்கு பின்னர் கனடாவிற்காக உயிரிழந்த பிரிட்டிஷ் இராணுவ வீரர்களுக்கு இந்த நினைவு கல்லானது திறந்து வைக்கப்பட்டிருப்பது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழில் கக்குவான் இருமல், அதாவது பெர்டூரிஸ், நேரடியாக மெடிக்கல் டேர்ம்ஸ்லேயே ஊப்பிங் கோஹ் என்று சொல்லுவார்கள். இந்த நோய் அறிகுறியுடன் தற்போது ஒருவர் கனடாவிலே நீண்ட நாட்களுக்கு பிறகு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஒயிட் ஹவுஸில் இருந்து வான்கூவருக்கு பயணித்த ஏர் நார்த் ஃபிளைட்டில் தான் இந்த நோய் அறிகுறியுடன் ஒரு பயணி ஒருவர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார் என்றும், குறிப்பாக அந்த விமானத்திலே பதினேழாவது நிரலிலிருந்து இருபத்தி இரண்டாவது நிரல் வரை பயணித்தவர்கள் அதிகமான ரிஸ்கிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், இந்த நோய் தொற்றுக்கான அதிகமான ரிஸ்கிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் தற்போது கனடா அறிவித்திருக்கின்றது. மேலும் இந்த விமானத்திலே பயணித்த அனைவரும் யூகோன் டிசீஸ் கண்ட்ரோல் அத்தாரிட்டிஸை ஏனைய கைடன்ஸுக்காக தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்களுடைய ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸுடன் ஆலோசனை செய்யுமாறு தற்போது அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது பெரும் தொற்று நோயாக பரவக்கூடிய ஒரு நோய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பை முடித்துக் கொள்கிறோம் நேயர்களே. கனடிய செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டில் கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கின்றது. அதிலே இணைந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதே போல உங்களுடைய நண்பர்கள், அதாவது கனடாவை சேர்ந்த உங்களுடைய நண்பர்களையும் அந்த குரூப்பிலே இணைத்துக் கொள்வதனூடாக செய்திகள் அனைவருக்கும் உடனுக்குடன் சென்று சேருவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். தொடர்ச்சியாக இன்னும் செய்திகளுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்வோம். நன்றி.